அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் சில கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். அதில் முக்கியமாக யாருன்னு பார்த்தோம்னா ஐந்து கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதக்கணக்கில் தான் பயிற்சியாகும். வருஷக்கணக்கில் பயிற்சியான கிரகங்கள் உங்களுக்கே தெரியும், சனி, குரு, ராகு, கேது. அவங்கள பற்றி நம்ம இப்போ இப்போதைக்கு பயிற்சி இல்லை, எல்லாம் முடிஞ்சது. ஆனால் அவங்க தரக்கூடிய இடையூறுகளையும் நன்மையாக்கி கொடுக்கக்கூடியது இந்த ஐந்து கிரகங்கள். அப்போ இது ஏதாவது நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இந்த நாலு பயிற்சினால், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சினால் கஷ்டப்படுறோம். இந்த மற்ற கிரகங்கள் ஏதாவது இந்த மாதத்தில் பயிற்சியாகி நமக்கு அனுகூலங்களை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு நிறையா நேயர்கள் இருப்பாங்க. ஏன்னா இந்த நவகிரகங்கள் அப்படிங்கிறது மாறி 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 ரவுண்டிங்லேயே இருக்கும், ஒவ்வொரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போயிட்டு. அதனால் ஒருத்தர் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்கிறதும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கிறவன் நல்லா இருப்பாங்கிறதையும் முடிவு பண்ண முடியாது. அப்போது ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு பயிற்சி நடக்கும். அதன் மூலமாக விடிவு காலம் வராதா, ஒரு நன்மை ஏற்படாதா, இருக்கிற கஷ்டம் தொலையாதா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். கடன் தொல்லை இருக்கும், தொழிலில் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், திருமண தோஷம் இருக்கலாம், புத்திர சோகம் இருக்கலாம், கல்வியில் தடை இருக்கலாம், இந்த மாதிரி வியாதி இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சிகள் நடைபெற்று நமக்கு வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறதையும் நாங்கள் போடுறோம். தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் நமது நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து நல்லவங்களுக்கும் நல்லது வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்களுக்கும் இத்தனை பர்சன்டேஜ் தான் இருக்குது, இந்த மாதம் இந்த சுவாமியை வழிபட்டு கவனமாக இருக்கணுங்கிறதையும் நாங்கள் சொல்லிடுவோம். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த மாத ராசி பலன் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் மிஸ் பண்ணாமல் இதை பார்த்துட்டு வந்தாலே போகிறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். வாங்க, பன்னெண்டு ராசியிலிருந்து இந்த முதல் ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிக்கு உண்டான முழு பலாபலங்களையும் விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் இந்த மீனராசிக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மீனராசின்னு எடுத்துட்டால் பொதுவாக பாவம் கடந்த காலங்களில், கடந்த காலம்னு சொல்ல முடியாது, இப்போவே அப்படித்தான் இருக்குது. ஒரு கிரகம்தான் நல்லது பண்ணுது, மூன்று கிரகங்கள் நன்மை செய்யலை. சனி பயிற்சி சரியில்லை, குரு பயிற்சி சரியில்லை, ராகு பயிற்சி சரியில்லை.
அப்போது மூணுமே நன்மை தராத காலகட்டத்தில் பலவிதமான தொல்லைகள், அலைச்சல், துன்பம், துயரம், வேதனைகள், சங்கடம், பொருளாதார விரயங்கள், உடல் உபாதைகள், ஏதோ ஒரு மருத்துவ செலவு, செலவு வந்தாலும் பரவாயில்ல, இந்த நோயை அனுபவிக்க முடியாத கஷ்டப்படுறது, ஒரே நேரத்தில் எல்லாரும் தொழில் ரீதியான பிரச்சனை, அதனால் கஷ்டங்கள், எதை செய்கிறதுன்னு தெரியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் மேலதிகாரிகளை திருப்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படியெல்லாம் பலவிதமான இன்னல்களில் இருக்கக்கூடிய தங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலான விஷயம் என்னென்னா, சனி பகவான் இவ்வளோ நாளாக உங்கள் ராசியிலிருந்து ஜென்மச்சனியாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தார். இப்போ வக்கரகதியாக பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். அதுவும் நல்லதில்லை தான், இருந்தாலும் ஜென்மத்தை விட கொஞ்சம் நூறு சதவிகிதம் பாதிப்புக்கு ஒரு எண்பது சதவிகித பாதிப்பு, இருபது சதவிகிதம் நன்மை அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தால் விரயஸ்தானம், சனி ஆயுள்காரகன். ஆயுளுக்கு சொந்த ஜாதகத்தில் ஆயுள் பலமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் என்ன பண்ணுவார்? ஆயுளுக்கு சமமான கண்டம். ஏண்டா இருக்கும் இவ்வளோ தொல்லையோட, எல்லாராலையும் பிரச்சனை, அம்மாவால் பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, வாரிசுலா வாரிசுகளால் பிரச்சனை, இப்படி எதை எடுத்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறது பன்னெண்டில் சனி. ஏன்னா ஆயுள் போக வேண்டிய நேரத்தில் அது இருக்கும். ஏண்டா இருக்கும்னா இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்தா தானே நோகடிக்கும். வாகன விபத்து, பழுது, தேவையில்லாத அவமானம், அசிங்கம், பண விரயம், பொருளாதார விரயம், ஒரு தடவை ஒரு காரியம் ஆகாது. அதான் சனி. ஒரு தடவையில் ஒரு காரியம் ஆகாது. ஒரு காரியம் அஞ்சு நிமிஷத்தில் ஆக வேண்டிய காரியத்தை எவ்வளோ நாள் அஞ்சு மாதம் பண்ணுவார், போய் போய் அலையணும். சனி அந்த அப்பாடா நொந்து போக வைக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் சனி. அந்த மாதிரி அமைப்பை கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் வேறு சேர்ந்துருக்கார். அப்போ நான் தான் சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது நன்மை பண்ணவே பண்ணாது. கெட்ட பழக்க வழக்கம், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், இதெல்லாம் அறவே விட்டுறணும். அதுக்காக தான் இந்த பதிவே சொல்கிறேன். இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆப்பு வச்சிடும். பன்னெண்டில் சனி ராகு இருந்ததுன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்போ ஒரே மாதிரி இருக்காது, திடீர்னு சடன்லியே அவர் எஃபெக்ட் பண்ணும். நான் நண்பர்கள் பார்த்து பழகணும், கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுறணும், தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது, போக்குவரத்தில் கவனம் தேவை. இந்த மாதிரி அமைப்புகளை உண்டாகுது. தான தர்மங்கள் நிறையா பண்ணணும். அப்போ வந்து இந்த தேவையில்லாத விரயங்களை தடுப்பார். இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல ஒன்றும் இல்லை. நான்காம் இடத்துல குரு ராசிநாதன் நாலில் அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்கிறாங்க. அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு, எட்டில் பாதி நாலு. நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் பண்ணுவார். ஆபரணம், ஆடை ஆபரணம் இதெல்லாம் அடமானம் வைக்கிறது, அதை வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்புகள் இதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒரு இன்னும் ராசிநாதனாக இருக்கிறதுனால, புதன் வீட்டில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் கடி கற்றுக்கலாம். பெரிய மனிதர்கள் தொடர்பு, நிறைய பெரிய பெரிய வைபவங்களில் கலந்து கொள்வது, அதன் மூலமான ஒரு அனுபவங்கள், அனுபவ ரீதியான பாடங்கள் இதெல்லாம் வரும். நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு. அழகு சாதன பொருட்கள் வாங்கலாம். அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், மின்சாரத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மின்சாதன பொருட்கள் வாங்கி மகிழ்கிறது, இதெல்லாம் நன்மை நடக்கும்.
ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் கொடுக்கறதும் பிரச்சனை, வாங்குறதும் பிரச்சனை. கேது கூட இருக்கிறதுனால கடன் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. எப்போ ஒரு நேரத்தில் வந்து உங்களை தொல்லை பண்ணும். மருத்துவ செலவுகள் குறையும். வைப்பு நிதி, ஃபிக்ஸட் டிபாசிட் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும் இந்த நேரத்தில். ஏன்னா சுக்கிரன் மறைஞ்சு போயிட்டார், கேதுவோடு வேறு இருக்கார். சில பேருக்கு நீதிமன்ற பிரச்சனை, சட்ட ரீதியான பிரச்சனை, காவல்துறை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு உண்டாகும். ஜாகிரதையாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் வரலாம், எச்சரிக்கை தேவை. ஏழாம் இடத்துல சூரியன். கணவனோ மனைவியோ மீனராசியாக இருந்தால் அவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கும். தலை, ஹிருதயம் சம்பந்தமான நோய்கள் வரலாம். மீனராசி ஆணாக இருந்தால் மனைவிக்கு உடல்நலம், தலை சம்பந்தமான நோய், காய்ச்சல், வைரஸ் ஃபீவர் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது ஹார்ட் ப்ராப்ளம், தலை சம்பந்தமான நோய், தகப்பனார் இருந்தால் அவருக்கு பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்கும். எட்டாம் இடத்துல செவ்வாய் புதன். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம். சில பேருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருதார யோகம், ரெண்டாவது இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொடுக்கறது, புதிய தொடர்புகள், இதெல்லாம் மீனராசிக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். நன்மைகளும் நிறைய இருக்குது, கவலைப்பட வேண்டாம். மீனராசி நேரத்தினால் நான் சொன்ன விஷயங்களில் கவனமாக இருந்துட்டால், எச்சரிக்கையாக இருந்துட்டால் நன்மைகளை முழுமையாக அடையலாம். இந்த மாதம் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அனைவருக்குமே. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, வணங்க வேண்டிய தெய்வம் மகாகாளி. காளி தேவியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.